வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எந்த வினையானாலும் கந்தன் அருள் இருந்தால் வந்த வழி ஓடும். அத்தனை சிறப்பு வாய்ந்த தமிழ் கடவுளான முருகப்பெருமானை நினைத்து மேற்கொள்ளும் முக்கிய விரதங்களில் ஒன்றுதான் கந்த sashti viratham. இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்வது எப்படி என்று பார்க்கலாம் வாங்க. சஷ்டி திதியன்று காலையில் நீராடிவிட்டு முருகன் படத்திற்கு சந்தனம் குங்குமம் இட்டு மலர் மாலை சாற்றி அதில் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அதன் பின் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்ற வேண்டும். சஷ்டி விரதம் இருப்பவர்கள் காலை முதல் மாலை வரை தண்ணீரை தவிர உணவும் ஏதும் அருந்தாமல் இருந்தால் நன்று. காலை மாலை இருவேளையும் முருகனுக்கு பூஜை செய்து விரதத்தை முடித்து கொள்வது சிறப்பு. காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். தாம்பூலத்தில் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், அத்துடன் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றை வையுங்கள். பூஜையில் தேங்காய் உடைத்து இருபுறமும் வைக்க வேண்டும். முருகனுக்கு இஷ்ட நெய்வேத்தியமான அவல் உணவுகளை வைக்கலாம். பின்பு முருகனுக்கு தீப தூப ஆராதனை காண்பித்து பூஜையில் முடித்து கொள்ளலாம். முழு நேர விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் அருந்தலாம். சஷ்டி தினத்தில் வீட்டில் கந்த சஷ்டி கவசம் ஒலிப்பது படிப்பது மிகவும் நல்லது. குழந்தை வரம் தரும் விரதங்களில் முதன்மையான விரதமாக கந்த சஷ்டி விரதமே போற்றாடப்படுகிறது. அதனால் சஷ்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் என்று கூறுகிறார்கள். சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை வரும் என்பதே பொருள். இதுபோல் ஒவ்வொரு மாதமும் சஷ்டி தினத்தன்று முருகனுக்கு பூஜை செய்து வந்தால் எண்ணிய காரியங்கள் எல்லாம் ஈடேறும், சுப காரியங்கள் கைகூடும். சஷ்டி திதியில் செய்ய வேண்டியவை. சஷ்டி திதியன்று முருகன் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்து வழிபடுவது மிகவும் முக்கியம். முருகப்பெருமானுக்கு எண்ணெய் காப்பு செய்வதற்காக நல்லெண்ணெய் வாங்கி தருவது மிகவும் ந- முருகப்பெருமானின் கர்ப்ப கிரகத்தில் இருக்கும் விளக்கிற்கு தீபம் ஏற்றுவதற்காக சுத்தமான பசுனை வாங்கித் தர வேண்டும். முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களை வாங்கி தருவதன் மூலம் வாழ்க்கையின் பல நன்மைகளை நம்மால் பெற முடியும். விரத பலன்கள். சஷ்டி விரதம் மேற்கொள்பவர்களுக்கு திருமண தடை நீங்கி விரைவில் திருமணமாகும். ஈடுபடும் காரியங்கள் அனைத்திலும் சிறப்பான வெற்றிகள் உண்டாகும். பொருளாதாரத்தில் உள்ள கஷ்ட நிலை நீங்கும். தொழில் வியாபாரங்களில் லாபம் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கான வழி பிறக்கும். நீண்ட நாட்களாக இருக்கும் நோய்கள் விரைவில் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.